மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை கிட்ட அமித்ஷா அவர்கள் பேசிய விவகாரம் குறித்து திரு அண்ணாமலை அவர்களிடம் செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்டதற்கு திரு அண்ணாமலை அவர்கள் பதில், இது ஒரு இஷ்யூ இல்லைங்கன்னா, தமிழிசை அக்கா ஒரு மூத்த தலைவர், மிகப்பெரிய தலைவர், ஐந்தாண்டு காலமாக கடுமையாக போராடினாங்க. அப்போதைய நிலைமை உங்களுக்கே தெரியும். அதன் பிறகு ஒரு மாநிலம் இல்லை இரண்டு மாநில ஆளுநர் அவர்களே தனிப்பட்ட தனிப்பட்டு ரெக்வஸ்ட் பண்ணி நான் தேர்தலில் போட்டியிட வேண்டும், தமிழக பிஜேபிக்காக பாடுபட வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவர்களுடைய ராஜினாமா என்பது குடியரசுத் தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில் சீட்டு பெற்று தேர்தலில் நின்னாங்க. அவருடைய உயரம் மிகப்பெரிய உயரம். நீங்கள் ஏதோ மேடைக்கு போகிறாங்க, ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பார்க்குறாங்க, இதை மீடியா நண்பர் கேப்சர் பண்ணுறாங்க. நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம். அமித்ஷா அவர்களை பொறுத்தவரை ஒரு குடும்பமாக தான் பார்க்குறாங்க. யாரையும் ஏற்றமாக இறக்கமாக பார்க்க போவது இல்லை. இதனால் இது ஒரு வியூகம் என கூறுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.